வாராகி, என்னுடைய அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீ நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டும் என்று நினைப்புகளோடு இருக்கிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய விடாமல் சிலர் தடுக்குகிறார்கள். நீயும் நினைப்பாய், எதற்கு தேவையில்லாமல் நாம் இப்படியெல்லாம் நினைக்க வேண்டும், நம்முடைய வேலையை செய்வோம், நம்முடைய அனைத்து விஷயங்களையும் செய்துவிட்டு போவோம் என்று நினைப்பாய். ஆனால் தேவையில்லாத நபர்கள் நீ எதெல்லாம் செய்ய வந்தாயோ, எந்தெந்த விஷயத்தெல்லாம் செய்ய வந்தாயோ சரியாக புரிந்து கொண்டு, சரியாக தெரிந்து கொண்டு இவர்கள் நிச்சயமாகவே, அதாவது நீ வாழவே கூடாது என்று நீ எதெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதற்கெல்லாம் சிலர் தடையாகவே இருக்கிறார்கள். அது யார் என்னவென்று உனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் தடுக்க முடியாமல், எதையுமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக செய்ய முடியாமல் நீ தவிக்கிறாய். என்னுடைய தங்கமான பிள்ளையே, வாழ்வில் நீ எதை தேடினாலும் நான் தருவேன் என்ற நம்பிக்கைக்கு வா. அதற்கு முன்பு உனக்கு பிடிக்கவில்லை, ஒரு நபரை உனக்கு பிடிக்கவில்லை, அந்த விஷயத்தை நீ தயவு செய்து செய்ய வேண்டாம். ஆனால் அதுவே உனக்கு ஒரு விஷயம் பிடித்திருக்கிறது என்றால் தாராளமாக நீ செய்யலாம். உனக்கு பிடித்ததை நான் தருவேன். எந்த ஒரு காரணமும் நீ எனக்கு சொல்ல வேண்டாம். இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று உனக்கு எப்பொழுதுமே, அதாவது எப்பொழுதுமே ஒரு முடிவெடுத்துக்கொள். யாரையும் குறை காட்டாதே. இவனால் தான் நான் செய்யவில்லை, இவன் சொன்னான் அதனால் தான் நான் செய்யவில்லை என்று ஒரு பொழுதும் எந்த ஒரு குறையையும் நீ மற்றவன் சொல்கிறான் என்று என்னிடம் சொல்லக்கூடாது. உனக்கு தோணாதா உன்னுடைய வாழ்க்கையில் இது செய்தால் நல்லா இருக்கும், அது செய்தால் நல்லா இருக்கும் என்று உனக்கு தோணாதா? உனக்கு தோணும் தானே. அப்படி இருக்கும் பொழுது மற்றவன் எவ்வளவுதான் தடுத்தாலும் நீ உன்னுடைய வேலையை செய்து கொண்டு தான் இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கைக்காக நான் எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து தான் செய்கிறேன். ஒரு விஷயம் கூட நான் இதை செய்யவில்லை, அதை செய்ய மாட்டேன் என்று சொல்லவில்லை. உனக்கு பிடித்திருக்கிறது என்று என்னிடம் ஓடி வந்தாயானால் நிச்சயமாக கைப்பிடித்து நான் தூக்கி விடுவேன். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நிச்சயமாக உன்னுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் அமோகமான விஷயங்களாகத்தான் நடக்கும். நன்றாக கண்களை திறந்து பார். ஏற்கனவே நிறைய விஷயங்கள் உனக்குள் நடந்திருக்கிறது. அது யாரால் நடந்தது, எதற்காக நடந்தது எல்லாமே உனக்கு தெரியும். இது தெரியாது, அது தெரியாது என்பதெல்லாம் கிடையாது. எல்லா விஷயமும் தெரியும். அப்படி இருப்பவர்களிடம் எதற்காக நீ பேச வேண்டும்? நீயே சொல் பார்க்கலாம். உன்னை முன்னேற விடாமல் சிலர் தடுக்குகிறார்கள். அது யார் என்று உனக்கு தெரியும். ஆனாலும் அவர்களுடனேயே நீ இருந்து கொண்டு இருந்தாயானால் எப்படி உன்னால் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும்? தங்கமே, நீ உன்னுடைய வேலையை செய், நிச்சயமாக முன்னுக்கு வருவாய்.
காலம் முழுவதும் உனக்கு நிச்சயமாக நான் துணை இருப்பேன். வேண்டும் என்று என்னிடம் நீ வந்து ஒரு விஷயத்தை கேட்டு விட்டாயானால் நிச்சயமாக அந்த விஷயத்தை தருவேன். நீ நிச்சயமாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிந்து கொள். வாழ்க்கையில் உனக்காக நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டுமோ அந்த நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நான் செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். எந்த ஒரு காரணம் கொண்டும் எப்பொழுதும் தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். இந்த விஷயம் நடக்கிறதே, இவர்கள் தடுக்கிறார்களே, அவர்கள் தடுக்கிறார்களே என்று எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு நீயாக குழப்பிக்கொள்ள வேண்டாம். உனக்கு ஒரு மனம் பதட்டமாக இருக்கிறதா, இல்லை சந்தோஷமாக இருக்கிறதா, எல்லா விஷயத்தையும் அப்படியே விடு. உன்னுடைய வாழ்க்கையில் எது நடக்குமோ அதுதான் நிச்சயமாக நடக்கும். அதற்காக ஒரு விஷயத்தை நீ செய்யவில்லை என்பதற்காக இவன் தான் என்னுடைய வாழ்க்கை கெடுத்தான், அவன்தான் என்னுடைய வாழ்க்கை கெடுத்தான் என்று ஒரு பொழுதும் நீ சொல்லக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையை உன்னை தாண்டி ஒருவன் உள்ளே வருவதற்கு நீ அனுமதித்தால் தான் அதை கெடுக்க முடியும். நீ அனுமதிக்கவில்லை என்றால் யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாது. நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை செய்ய போகிறீர்கள் என்றால் செய்யுங்கள். எந்த ஒரு நிலையிலும் எப்பொழுதும் அடுத்தவனை குறை கூறாதீர்கள். இவன் கெடுத்தான், அவன் என்னுடைய வாழ்க்கையை கெடுத்தான் என்றெல்லாம் சொல்லாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இன்னொருத்தவனை அனுமதிக்கவே கூடாது. அனுமதித்தால்தான் அவன் உங்களுடைய வாழ்க்கைக்குள் வருவான். நான் இருக்கிறேன் சதா சர்வ காலமும் உன்னை படைத்த இந்த வாராகி இருக்கும் பொழுது எந்த ஒரு நிலையிலும் எக்காரணம் கொண்டும் நீ எதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. அமோகமான வாழ்க்கை, எப்பொழுதுமே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ இருக்கிறாய். அதனால் இந்த நிமிஷம் இந்த நாள் நீ எது செய்தாலுமே சரிதான், நிச்சயமாக முன்னுக்கு வருவாய். இந்த வருஷம் நீ இன்று உன்னுடைய புது காரியங்களை எடுத்து வை. பழைய விஷயங்களை செய்து கொண்டு இருந்தால் அதில் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை மாற்று. மாற்றி நீ செய்யும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய தொழிலில் வெற்றி கிடைக்கும். புரிகிறதா தங்கமே? வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்தை நீ மாற்றினாலே போதும். அதாவது யாருடைய பேச்சையும் கேட்க வேண்டாம். உன் மனம் என்ன சொல்கிறதோ அதை நீ கேட்டாலே போதும். உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக மாறும். இந்த வருஷம் நீ இன்று இதை செய்தால் நிச்சயமாக அடுத்த வருஷத்திற்குள் உன்னுடைய வாழ்க்கையில் சிறு சிறு மாற்றங்களும் சில சில சந்தோஷமான நிகழ்வுகளும் நிச்சயமாகவே நடக்கும். யாரையும் கண் கலங்க வைத்து பார்ப்பவன் நான் அல்ல. ஒரு தாயாக இருப்பவள் தன்னுடைய பிள்ளைகள் எது கேட்டாலும் வாங்கி தருவாள். ஆனால் அந்த பிள்ளைகளுக்கே அது ஒரு பிரச்சனையாக இருக்கும் பொழுது அவள் வாங்கி கொடுத்ததையே அவள் எடுத்துக்கொள்வாள்.
சில சமயம் எதையுமே நினைத்து கவலைப்படக்கூடாது. சில சமயம் பழைய சந்தோஷங்களை நினைத்து சந்தோஷப்பட வேண்டும். உனக்கு கவலையாக இருக்கிறது என்று வைத்துக்கொள் ஒரு நிமிஷம். அப்பொழுது ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான விஷயங்கள் நடந்திருக்கும் அல்லவா, அதை நினைத்து பார். அப்பொழுது உன் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று பார். நீ கவலை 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 என்றால்தான் உன் வாழ்க்கையில் தப்பு நடக்கும். இதே சந்தோஷம் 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 என்றால் சந்தோஷம்தானே நடக்கும். கவலைப்படாதீர்கள். எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற நான் தயாரான நிலைமையில் இருக்கிறேன். என்னை நீங்கள் எப்பொழுதும் தவறாக நினைக்கவே வேண்டாம். இது நடக்குமா அது நடக்குமா என்று. எல்லாமே நல்லதுதான் நடக்கும். ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமானதுதான் நடக்கும். நீங்கள் வாழ்க்கையை நிறைய முறை நிறைய சமயத்தில் நிறைய நபரிடம் ஏமாந்து இருக்கிறீர்கள். நம்பிக்கையான வார்த்தையை கொடுத்து கொடுத்து உங்களை நிறைய முறை நிறைய பேர் ஏமாத்தி இருக்கிறார்கள். கூட இருந்தே நிறைய பேர் உங்களை கவிர்த்து விடலாம் என்று முயற்சிகள் எல்லாம் செய்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் அனைவரையுமே நீ கடந்துதான் வந்திருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது எந்த இடத்தில் எந்த நபரிடம் எப்படி பேச வேண்டும் எல்லாம் உனக்கு தெரியும். நல்லதையே நினைத்து கொண்டிருக்கிற நிச்சயமாக நல்லது மட்டும்தான் நடக்கும். காலம் முழுவதும் உனக்கான யோகமும் உனக்கான சந்தோஷமும் எல்லாமே, அதாவது ஒன்று கூட இது நடக்காது இது நடக்காது என்பது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒவ்வொன்றும் சந்தோஷமான விஷயங்கள் மட்டும்தான். கண்களை நன்றாக திறந்து பார். உனக்கான அனைத்து வெளிச்சங்களும் காத்து கொண்டே இருக்கிறது. இந்த விடிவு காலம் உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டது. இன்று எப்படி அந்த சூரியனானவன் காலையிலேயே பிரகாசமாக இந்த உலகம் முழுவதும் வெளிச்சத்தை கொடுக்கிறானோ அதே போலவே உன்னுடைய வாழ்க்கையிலும் வெளிச்சங்கள் வந்து சேரும். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.